வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன், சனி பகவான் வந்து நிறைய ராசிகளுக்கு வந்து வந்திருக்காரு. அவர் வந்தால் என்னெல்லாம் நடக்கும், என்ன வந்து விஷயங்கள் மாறுதலாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நிறைய பேரோட டவுட்டு, இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் ஆட்சி புரிகிறாரு எங்களுக்கு, அவர் வந்ததுமே எங்களுக்கு பலவிதமான சோதனைகள் இருக்குது, நிறைய தடைகள் இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு, ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தவங்களுக்காக இது ஒரு தெளிவான ஒரு பதிவு. அதாவது சனி பகவான் வந்து ஒரு குழந்தை மாதிரி. என்னடா இது அம்மா சனீஸ்வர பகவான் எவ்வளோ துன்பம் கொடுக்குறவர், அவரை போய் குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மையாகவே அவர் குழந்தை தான் தங்குங்களா. சனீஸ்வர பகவான் வந்து ஈசன் என்ன ஒரு விதிமுறைகள் விதிச்சிருக்காரோ அதுக்கு படிதான் வந்து சனீஸ்வர பகவான் நடந்துக்குவார். இதில் நான் பலவிதமான ஒரு விஷயங்கள் முன்னக்கூடி பகிர்ந்திருந்தாலும் இப்போ ஒரு சில வழிபாட்டு முறைகளை நான் சொல்லித்தரேன். அதன்படி பண்ணும்போது பகவானினுடைய ஆட்சி குறைவதோடு மட்டுமல்ல, நிறைந்த நன்மைகளும் கிடைக்கும். ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களை யார் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து ரொம்ப கம்மியான ஒரு பாதிப்பு தான் இருக்கும். கம்மினா ஒரு மலையளவு பிரச்சனை வர்றதுக்கும் கடுகளவு பிரச்சனை வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி மலையளவு பிரச்சனையாக வரக்கூடியது அந்த செயல்பாடுகள்னால கடுகளவாக அந்த பிரச்சனைகள் மாற்றப்படும். சுத்தமாக இல்லவே இல்லைன்னுலாம் இருக்காது. கண்டிப்பாக ஒரு ஆட்சியில் சில வழிமுறைகள், நமக்கு அனுபவம் சார்ந்த வழிமுறைகள் தான் நடக்குமே தவிர, அதுவும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை குறைச்சிக்கக்கூடிய தன்மை இருக்குது. எந்த ஒரு துன்பமுமே கடவுள் நமக்கு தராரு அப்படின்னு சொன்னால் அது ஒவ்வொன்றையும் நம்ம அனுபவத்தினுடைய பாடமாக எடுத்துக்குவது தான் முறையே தவிர, அது கஷ்டமாக நினச்சி அதை விளக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை கடந்து தான் போகணும். அந்த வகையில் சனீஸ்வர பகவான் ஒரு ராசிக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமாக அவருக்கு தர்மம் பிடிக்கும். தானம் பண்ணுறவங்களை அவருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவருடைய ஆட்சி மிக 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 கம்மியாக, ரொம்ப ஏன் பாதிப்பே இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். முதல் விஷயம். ரெண்டாவது, முருகனினுடைய வழிபாடு. முருகப்பெருமானை எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ, முருகனை எந்த அளவுக்கு சரணாகதி அடைகிறோமோ அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஆட்சி வந்து குறைவாக இருக்கும். ஏன்னா முருகன் சனீஸ்வர பகவான் மட்டும் இல்லை, இங்கே எத்தனையோ கிரக நிலைகள் இருந்தாலும், எத்தனையோ துன்பம் தரக்கூடிய விதிநிலைகள் இருந்தாலும் அத்தனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு தெய்வம் முருகக் கடவுள், கந்த கடவுள். நம்மளுடைய முருகப்பெருமானினுடைய ஆசி இருந்தால் சனீஸ்வர பகவானினுடைய ஆட்சி மிக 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 குறைவாகவே இருக்கும். அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு குழந்தை அப்படின்னா முருகப்பெருமான் தான் சனீஸ்வர பகவானுக்கு.
மூன்றாவதாக, இல்லைம்மா எங்கனால தான தர்மமெல்லாம் எந்த மாதிரி பண்ணணும், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்னென்னா, வேப்ப மரம் எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியும். அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் வேரை சுற்றி வந்து பச்சரிசி வெல்லம், பச்சரிசி ஊற வச்சிருக்கணும், வெல்லம் தட்டி போட்டு அந்த வேப்ப மரத்தை சுற்றிலும் நம்ம சுற்றிக்கிட்டே, மரத்தை சுற்றிக்கிட்டே 3 முறை வந்து அந்த வேப்ப மரத்தை சுற்றி வேற சுற்றி பச்சரிசியும் வெல்லமும் கலந்த அந்த உணவை வந்து உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் மரத்தை 3 முறை சுற்றிக்கிட்டே அந்த வேரை சுற்றி போடணும். எறும்புகள், எத்தனையோ ஜீவராசிகள், எறும்புகள் மட்டும் இல்லை எத்தனையோ ஜீவராசிகள் அதை எடுத்துக்கிட்டு காலங்காலத்துக்கு சேமிப்புக்கும் அவங்க வச்சுக்குவாங்க. அதனுடைய பலன்கள் வந்து சனீஸ்வர பகவானினுடைய ஆட்சியை ரொம்ப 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 குறைவாக நமக்கு கொடுக்கும். சனீஸ்வர பகவான் எப்பவுமே நல்லதுக்கான வழிமுறைகளை தான் காமிப்பார். நம்ம வாராகி அம்மனை போல நிறைய பேர் வாராகி அம்மனை எப்படி தவறாக நினைக்கிறோமோ அப்படித்தான் நம்ம ஈஸ்வர பகவானையும் நம்ம தவறாக நினைக்கிறோம். எந்த ஒரு தெய்வமுமே நமக்கு தீங்கிழைக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அது நிறைய பேர் வந்து விட்டுடுறோம். தெய்வம் வந்து தண்டனை கொடுக்குற தெய்வமாகவே நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் வாராகி அம்மனை பார்த்தீங்க. வாராகி அம்மன் அதே மாதிரி தான் ஒரு குழந்தை மாதிரி. அம்மாவினுடைய பேரருள் அப்படிங்கிறது எப்படி வந்து நமக்கு ஒரு துன்பம் இருக்குது, நமக்கு ஒரு துரோகம் பண்ணுறாங்க, நமக்கு ஒரு கெட்டது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விலக்கி கொடுத்து அதிலிருந்து நம்மளை மீட்டு நம்மளை நல்வழி பாதைப்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் 100% சனீஸ்வர பகவானும் நமக்கு ஒரு துன்பம் இருக்குன்னா அதில் ஏதோ மிகப்பெரிய துன்பத்திற்காகத்தான் அந்த சின்ன துன்பம் வந்திருக்கும். நமக்கான வாழ்க்கைக்கான அடிப்படையாக வாழ்க்கைக்கு உண்டான பாதைகள் தான் கொஞ்சுது. வாழ்க்கைக்குண்டான பாதைக்கான ஒரு அனுபவங்களை தான் வந்து இறைவன் கொடுப்பாங்க. தண்டனை கிடையாது அது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதை விட நான் முன்னாடி சொன்னதையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். காக சும்மா இருக்கா தங்கம், காக்கைக்கு வந்து உணவளிக்கிறது பகவானுக்கே வந்து நைவேத்தியம் வைக்கிற மாதிரி நம்ம எச்சிப்படுத்தாமல் சாதம் தண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம தினமும் வைக்க முடியலன்னா கூட வாரத்துக்கு ஒரு நாள் அவருக்கு உகந்த சனிக்கிழமை போய் அவருக்கு சாப்பாடு தண்ணி வைக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய ஆலயம் ரொம்ப கம்மியான இடத்துல தான் அவருடைய ஆலயம் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்காது. அதனால தான் மற்ற பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கேன்.
குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போய் அவருக்கு வந்து எள்ளில் விளக்கு போடுறது, காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய துறவிகளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நம்ம செய்யலாம். திருநள்ளாறு போய் குளிச்சுட்டு ஐயாவை தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செய்தாலே பகவானினுடைய ஆட்சி குறைக்கப்படும். இன்னைக்கு வந்து இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.